சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி, அதோட வழிபடுற முறை எப்படி, விநாயகர் சதுர்த்தி எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் பெருமான் எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம செய்வோம். அது வந்து இந்து மத மக்களோட ஒரு நம்பிக்கை. அது மட்டும் பிள்ளையார் வந்து முதன்மை தெய்வமாக எல்லாருமே கொண்டாடக்கூடியவங்க. சரிங்களா? அந்தபடி இந்த வருஷமும் நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து மாலையில செய்யறது தான் ரொம்ப சிறப்பு. காலையில விட மாலையில தான் எப்பவுமே விநாயகரை வழிபடணும். இதை நம்ம லட்சுமிக்கும் அப்படி தான் சொல்றப்ப மாலையில வழிபடுறது தான் ஒரு கடையாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் சாயங்காலம் விநாயகரையோ லட்சுமியோ கும்பிடுறது தான் அந்த இடத்துக்கு ரொம்ப நல்லது. மாலையில விநாயகரை வழிபட்ட பிறகு சந்திர தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் விரதத்தை முடிக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ பிள்ளையாருக்கு விரதம் இருக்கீங்கன்னா, சந்திரன் வந்து நீங்கள் வந்து மாலையில இருக்கீங்கன்னா சந்திரன் வந்து மேலே வானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விரதத்தைங்கிறத முடிவு செய்யணும். சரிங்களா? விநாயகரை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, விநாயகரை வழிபடுறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிச்சிடணும். அதிகாலையில் எழுந்துச்சு குளிச்சுட்டு நல்லா சுத்தமான ஆடைகள் அணிஞ்சிட்டு விநாயகர் சிலை மேலே வீட்டுக்கு வாங்கிறதுக்கு முன்னாடியே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சிடணும். சுத்தம் செஞ்சு நாமளும் குளிச்சு சுத்தபத்தமாக போய் சிலையை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்த பிறகு சிலையை வந்து சிவப்பு அல்லது மஞ்சள் இந்த துணியால தான் நம்ம மூடி வைக்கணும். சரிங்களா? அடுத்தால மூடி வச்சுட்டு புண்ணிய நதிகள்னு சொல்லக்கூடிய ஏதாவது உங்க பக்கத்துல கோயிலில் இருக்க நதியோ இது வந்து தண்ணி எடுத்து வரோம். அந்த நீரை எடுத்துட்டு வந்து அதை வந்து தெளிக்கணும். தெளித்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு குங்குமம் திலகம் எல்லாம் நம்ம விநாயகர் பெருமானுக்கு அந்த சிலையில வச்சு லட்டு, உலர் பழங்கள், கொழுக்கட்டை, மோதகம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வாங்கி வச்சு நல்லா அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணி அவருக்கு வந்து ஒரு இடத்துல வைக்கணும். சரிங்களா? எந்த இடத்துல வைக்கணும்னா வீட்டில் வடகிழக்கு திசையில தான் வைக்கணும். விநாயகர் வந்து மேற்க பார்க்க இருக்கணும். சரிங்களா? அப்படிதான் நம்ம வீட்டில் வைக்கிறது, அப்படிதான் வைக்கணும். வடகிழக்கு திசையில விநாயகர் சில மேற்க நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணும். இதை வந்து ஒரு புனிதமான இதை நம்ம கருதப்படுது. சரிங்களா? இதை வீட்டில் வச்சு கும்பிட முடியாதவங்க கோவிலுக்கு சென்று கணபதிக்கு லட்டை வச்சு பிரார்த்தனை பண்ணலாம். சரிங்களா? இதில் முடிஞ்சவங்களுக்கு இதை பண்ணுங்க, முடியாதவங்க கோயிலுக்கு போய் பண்ணணும். விநாயகர் சிலையை வச்சதுக்கப்புறம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அங்கேருந்து அகற்றக்கூடாது. அதை கரைப்பதற்கு நம்ம எடுத்து போறோம்ல, அது வேற. அதுக்கு முன்னாடி அந்த சிலையை வந்து அடிக்கடி தூக்கி மாற்றக்கூடாது. ஒரு இடத்துல வச்சாச்சுன்னா அந்த இடத்துல தான் வழிபடணும். சரிங்களா? விநாயகர் சிலை வீட்டில் வச்சிருக்கும் போது எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் வந்து அசைவமோ மதுவோ சாப்பிடக்கூடாது. விநாயகத்தை எப்பவுமே அவர் இருக்கிற இடத்த சுத்தத்தையும் வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே இருக்க எல்லாருமே சுத்தமாக இருக்கணும். சரிங்களா? விநாயகர் சிலையை நம்ம எத்தனை நாள் வச்சு வழிபடலாம்னு கேட்டால் 3 நாளும் வைக்கலாம், 5 நாளையும் வைக்கலாம்.
சரிங்களா? அது அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக கேட்டுங்க. விநாயகர் சிலையை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். விநாயகர் வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில தான் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மேற்கை நோக்கி வடகிழக்குல தான் நம்ம வைக்கணும். அதுக்கடுத்து அந்த உட்கார்ந்துருக்க இடமும் அலங்கரிக்கப்பட்டிருக்கணும். அவரையும் அலங்கரித்து வச்சிருக்கணும். சந்தன குங்குமம் போட்டுட்டு இருக்கணும். நம்ம இருக்கவங்க எல்லாருமே விரதம் இதாக இருக்கணும். சிலையை வந்து அடிக்கடி அசைக்கக்கூடாது. சரிங்களா? இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வழிபட்டு இந்த 3 நாள் ஆனதுக்கப்புறம் 3 நாள் இல்லை 5 நாள் கழிச்சு நீர்நிலைகள் இருக்குமா, ஆறு, கடல், இதில் தான் கரைக்கணும். சரிங்களா? இந்த முறையான வழிபாடு தான் நம்மளோட இதில் இந்து முறைப்படி தலைமுறை தலைமுறையாக எல்லாரும் வழிபட்டுட்டு இருக்காங்க. வினை தீர்க்கும் விநாயகன் வந்து இந்த மாதிரி வழிபட்டால் உங்களுக்கு வந்து இந்த சிறப்பு கொடுக்கும். அதுக்கு அடுத்தால இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது ஏன் கொண்டாடப்படுறது அப்படிங்கிறது கேட்கணும்னா, விநாயகருக்கு வந்து இது ஒரு பிறந்த நாள். சரிங்களா? நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கிருஷ்ணரோட பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதே தான் விநாயகரோட பிறந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அது விநாயகரோட பிறந்த நாள் கதையை வந்து நம்ம ஒரு நல்ல கதையாக வந்து பார்ப்போம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் விநாயகர் பிறந்தது, பார்வதி உருவாக்குனது, அவரோட தலை இடமாற்றம் பெற்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு ஏற்றபடி பார்த்தோம்னா விநாயகரோட பிறந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. அதனால இவங்க யார் அதிகமாக அந்த டயத்துல நம்ம விநாயகர் சதுர்த்தி வச்சு வீட்டில் வச்சு கும்பிடலாம்னா தடைகள். இப்போ எதை எடுத்தாலும் தடையா இருக்கு எங்களுக்கு. ஒரு இடம் எடுத்து போட்டோம் வீடு கட்டணும்னா தடையா இருக்கு, திருமணம் பார்த்துட்டு திருமணத்துக்கு தடையா இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு தடையா இருக்கு அப்படின்னு எதெல்லாம் தடை தடையா வருகிறதோ அவர்கள் எல்லாமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? கும்பிட்டீங்கன்னா விநாயகர் பெருமான் வந்து உங்களுக்கு தடைகளை நீக்கி சிறப்பாக உங்களுக்கு வாழ்வு அளிப்பாருங்கிறதுல எந்த ஐயமும் உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் ரீப்ளை பண்றேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.